வச்சுக்கோங்க. 9ஆம் அதிபதி 10க்கு போயிட்டார். ஆனால் லக்கண ரீதியாக 6க்கு இருக்கு. 6ஆம் இடம் என்ன சொல்லுவோம்? வம்பு வழக்க சொல்லுவோம், கடனை சொல்லுவோம், நோயை சொல்லுவோம், எதிரினால் வரக்கூடிய பிரச்சனை சொல்லுவோம். அப்படிங்கிற இப்போ இந்த ஜாதகத்தை நம் பிரச்சனை என்று எதை சொல்ல முடியும் அப்படின்னு பார்த்தா, 9ஆம் இடங்கிறது யாரை குறிக்கும் அப்படின்னு பார்த்தா தந்தையாரை குறிக்கும். தந்தையாரோட பாவம், தந்தையாருக்கு சொந்தமான கிரகம் போய் 6ஆம் இடம் நோய்ங்கிற ஸ்தானத்தில் உட்காந்துருச்சு. அப்போ இந்த ஜாதகர் யாரோட நோய்ங்கிற மாதிரி தந்தையாருக்கு நோய் வகைப்பட்டு இறக்கக்கூடிய தன்மை இருக்குது. அது என்ன மாதிரி நோய் இருக்கும் அப்படின்னு பார்த்தா உயர் ரகமான நோய்கள். அதாவது குருவும் ஒரு உயர்வான கிரகம், ராகுவும் என்ன நோயின்னு கண்டுபிடிக்க முடியாத ஒரு கிரகம். அது தீர்வு கிடைக்குமான்னு பார்த்தா கிடைக்காது அப்படின்னு சொல்லுது. ஏன்னா அந்த பாவம் திதிசூனியம். அப்போ அந்த பாவம் திதிசூனியமானால அதில் ஒரு பிரயோஜனமும் இல்லை அப்படிங்கிற தன்மையை அதை நமக்கு சுட்டி காட்டுது. அப்போ இந்த செவ்வாய் பகவான் அந்த 7 வருட தசா காலங்களில் யாருக்கு அதை கொடுக்கும், பிரச்சனை கொடுக்கும்னு பார்க்கும்போது